தவக்காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய இறை வார்த்தைகளை தியானிப்பதற்கு முன்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசித்த நற்செய்தி பகுதியை நினைவுபடுத்தி செல்லலாம் என்று நினைக்கிறேன். நான் நினைவுபடுத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நினைவு இருக்கிறதா, என்ன வாசகம் படித்தோம் அப்படின்ட்டு? இதுதான் மிகப்பெரிய சோதனை. இப்பயாவது ஞாபகம் வந்துச்சு? ஆண்டவர் இயேசு சாத்தானால் அலகையினால் சோதிக்கப்படுது. சில சமயம் நம்மளுக்கு இப்படி சோதனை வருது, என்ன பண்ணுறது? போன வாரம் சொன்ன விஷயங்கள் இந்த வாரத்தில் நமக்கு ஞாபகம் இருக்க மாட்டுது. அலகை இயேசுவை சோதித்த நிகழ்வை வாசித்தோம். ஆண்டவர் இயேசு பாலைவனத்துக்கு வானதூதரால் அழைத்து செல்லப்பட்டார், கொண்டு செல்லப்பட்டார். அங்கே அவர் 40 நாட்கள் உண்ணாமல் பசியூற்றார். அப்போது அலகையானது அவரை சோதித்தது. பாலைவனத்துக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டார். விவிலியத்தினுடைய பார்வையிலே பாலைவனம் என்பது அது சோதிக்கப்படுகிற இடமாக கருதப்படுகிறது. இஸ்ராயல் மக்கள் 40 ஆண்டு காலமாய் அவர்கள் பாலைவனத்தில் நடந்தார்கள். அப்போது பல்வேறு விதங்களிலே அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். மன்னா இல்லை அல்லது உணவு இல்லை. அவர்கள் மோயிசனை சோதித்தார்கள், கடவுளை சோதித்தார்கள், முணுமுணுத்தார்கள். அவர்கள் தாகமுற்றார்கள், தண்ணீர் இல்லை, அப்போதும் கடவுளை சோதித்தார்கள். ஆக பாலைவனம் என்பது அது சோதனைக்கு நிறைந்த இடமாக, சோதனைகளை சந்திக்கிற இடமாக இருக்கிறது. அதே சமயத்திலே பாலைவனம் என்பது ஆண்டவருடைய பாதுகாப்பை உணர்ந்து கொள்கிற இடமாகவும் இருக்கிறது. ஆக உணவு இல்லாமல் ஆண்டவரை மோயிசனை சோதித்த போது ஆண்டவர் தன்னுடைய உடன் இருப்பை வெளிப்படுத்துகிறார். தண்ணீர் இல்லாமல் அவர் தவித்த போது ஆண்டவர் தன்னுடைய உடன் இருப்பை வெளிப்படுத்துகிறார். எப்படி? மன்னாவை கொடுப்பதின் வழியாக, தண்ணீரை கொடுப்பதின் வழியாக, நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், உங்களை விட்டு வெளியே போகலை, பாலைவனத்தில் உங்களை அனாதையாக நான் விட்டுவிடவில்லை, நான் உங்களோடு தான் இருக்கிறேன்னு சொல்லி சோதனை நிறைந்த இடத்துல அவர் கடவுள் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லி கடவுளுடைய உடன் இருப்பை உணர்ந்து கொள்கிற இடமாகவும் நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் இயேசு பாலைவனத்தில் சோதிக்கப்பட்டார், உணவில்லாமல் சோதிக்கப்பட்டார். ஆனால் சோதனை முடிந்த போது ஆண்டவருடைய தூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர் என்று நாம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாசித்தோம். அப்போ ஆண்டவருடைய தூதர் இயேசுவோடு இருந்தார், ஆண்டவருடைய உடன் இருப்பு இயேசுவோடு இருந்தது. இது பாலைவன அனுபவம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு மலை மீது செல்லுகிறார். தன்னுடைய 3 சீடர்களை அழைத்து கொண்டு மலை மீது போகிறார். இன்று நாம் மலை அனுபவம், இயேசுனுடைய வாழ்விலே மலை அனுபவத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த மலை மீது சென்ற ஆண்டவர் இயேசு தோற்றம் மாறுகிறார். அந்த நிகழ்வை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தோற்றம் மாறுதல்.
தோற்றம் மாறுதல் என்பது இது இயேசுவுக்கு மட்டுமே நடந்த ஒரு விஷயம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தான் நடக்குது. 20-25 வயது வரையிலும் ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் இருக்கிறோம். அப்படி ஒரு 30-40 வயது ஆனோன்னு நம்ம தோற்றமே மாறிடுது. முன்னாடி ஒரு பெரிய வயிறு, அங்கே தோற்றம் மாறுது, நமக்கு மாறுது. ஆனால் நம்முடைய தோற்றம் அப்படி அல்ல. கல்யாணம் ஆன உடனே தோற்றம் மாறி விடுகிறது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கிறாங்க, மிக அழகாக. கல்யாணம் ஆன உடனே முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, முகத்தில் சந்தோஷம் இல்லை. விரும்பி கல்யாணம் பண்ணினாலும் கூட திருமணத்துக்கு பின்னாடி சோகம், கவலை முகத்தில் வந்து விடுகிறது. நம்முடைய தோற்றம் மாறுகிறது. ஆனால் இயேசுனுடைய தோற்றம் அதுவல்ல. இயேசுனுடைய தோற்றம் மாறுதல் அதுவல்ல. இன்றைக்கு அந்த நிகழ்வை நாம் சந்திக்கிறோம். இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுனுடைய வாழ்க்கையில் மூன்று மலைகள் மிக முக்கியமானவை. மூன்று மலைகள், த மவுண்டன்ஸ், மூன்று மலைகள் மிக முக்கியமானது. ஒன்று, ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பின்பு அவர் பாலைவனத்துக்கு செல்கிறார். பாலைவன சோதனை முடிந்த பின்பு மத்தேயுனுடைய நற்செய்திப்படி அவர் எங்கே போகிறார் என்றால் ஒரு உயர்ந்த மலை மீது போகிறார். அங்கிருந்து அவர் மலைப்பொழிவை ஆற்றுகிறார். மலைப்பொழிவுடைய தொடக்கம் எளிய மனதோரே பேறு பெற்றோர். ஆக மலைப்பொழிவு. ஏன் இயேசுனுடைய வாழ்க்கையில இந்த மலைப்பொழிவு அல்லது ஆண்டவர் இயேசு போதித்த இந்த மலை மிக முக்கியமானது என்றால், இயேசுனுடைய பணி வாழ்க்கை துவங்கிய, அவர் போதனை துவங்கிய இடம் அந்த மலைப்பொழிவு. அங்கிருந்தான் அவர் போதிக்கிறார். கடவுளுடைய இறை அரசை பற்றி அவர் போதிக்கிறார். இயேசுனுடைய போதனை துவங்கியது அந்த மலைப்பொழிவில், அந்த மலை மீது துவங்குகிறார். அந்த மலை பொழிவு தான், இயேசுனுடைய போதனை தான் இயேசுவை எங்கே கொண்டு போய் வைத்தது? கல்வாரி. வெரி குட், கல்வாரி மலைக்கு போய் வைத்து. இயேசு போதிக்கலைன்னா இயேசுவுக்கு சிலுவை சாவு கிடையாது. இயேசு அமைதியாக இருந்தார்னா சிலுவை சாவு கிடையாது. அதுவும் மலைப்பொழிவிலே நாம் காண்கின்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதுவரையிலும் யார் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னார்களோ அவங்க பேறு பெற்றவங்க கிடையாது. இதுவரையிலும் யார் பேறு பெறாதவர்கள் என்று சொன்னார்களோ அவங்களாம் பேறு பெற்றவங்க என்று இயேசு மாற்று கருத்தை சொல்றார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள் அல்ல, வறியவர்கள் நீங்கள் பேறு பெற்றவர்கள் அல்ல, பணக்காரர்கள் தான் பேறு பெற்றவர்கள், படித்தவர்கள் தான் பேறு பெற்றவர்கள் என்று யூத சமூகத்தில் இருந்த அந்த சிந்தனையை மாற்றி எளிய மனதோர் பேறு பெற்றோர், கனிவுடையோர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்லி ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றவங்க அப்படின்னு போதிக்கிறார். இப்போ அங்கே இருக்கும் சும்மா இருப்பாங்களா? இதுவரையில் நாங்கள் பேறு பெற்றோர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் சும்மா இருப்பாங்களா? அது மட்டும் இல்லை, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், இதெல்லாம் மலைப்பொழியில் வரக்கூடிய பின்பாக வரக்கூடிய பகுதிகள்.
அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டு இறைச்சட்டம் மோயிசன் உங்களுக்கு சொன்னாரு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்றேன், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு அல்ல, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்க. அப்போ மோயிசன் சொன்னதை இயேசு மாத்துறார். யூத மக்களுக்கு மோயிசன் தான் பெரிய தலைவர், மிகப்பெரிய மனிதர் மோயிசன். என்றால் அவர்தான் கானான் தேசத்துக்கு கொண்டு வந்தார். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை மோயிசன் தான் அழைத்து கொண்டு வருகிறார். 10 கட்டளை வாங்கி கொடுத்தது மோயிசன் தான். 10 கட்டளை விலக்கி சொன்னது மோயிசன் தான். அவர் சொல்றார், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் இருக்கலாம். ஒரு கணத்தில் இருந்தால் நீ அவன் கணத்தை அற, ஒரு பல்லு பிடுங்க நீ அவனுடைய பல்லு பிடுங்கிடு, பிரச்சனை இல்லை. இது மோயிசன் கொடுத்த கட்டளை. ஆனால் இயேசு சொல்றாரு, முற்காலத்தில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படி செய்யாதீங்க. அப்ப என்ன சொல்றாரு? மோயிசன் கட்டளை மாத்துறார். இஸ்ரேல் மக்களுக்கு மோயிசன் பெருந்தலைவன். அப்போ எங்க மோயிசன் சொன்னதை இவர் எப்படி மாத்துவாரு? நாங்கள் பெரிய தலைவனாக நினைத்து கொண்டிருக்கிற மோயிசன் சொன்னதை இவர் எப்படி மாத்துவாரு? அங்கேயே பரிசேயர்களுக்கு, சதுசேயர்களுக்கு, மறைநூல் அறிஞர்களுக்கெல்லாம் யார் மீது கோபம் வருகிறது? இயேசு மீது. அப்போ இந்த மலைப்பொழிவு நடந்த அந்த இடத்தில் இருந்து இயேசுவுக்கு துன்பம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எதிரிகள் ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. அந்த மலைப்பொழிவு, அதுக்கு பின்னாடி இறையாசை பெற்று போதித்த எல்லாமே அவரை எங்கே கொண்டு போனது? கல்வாரி மலைக்கு கொண்டு போனது. ஆக இயேசுடைய வாழ்க்கையில அந்த மலைப்பொழிவு செய்த அந்த மலை மிக முக்கியமானது. அவரை கடைசியாக எங்கே நாம் பார்க்கிறோம் என்றால் கல்வாரி மலையிலே பார்க்கிறோம். இயேசுனுடைய கல்வாரி மலை நமக்கெல்லாம் மிக முக்கியமானது. இயேசு நமக்காக சிலுவிலே பாடுபட்டார், சிலுவிலே அறையப்பட்டார், தன்னுடைய உயிரை கொடுத்தார். ஆக கல்வாரி மலையினுடைய முக்கியத்துவம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசுனுடைய வாழ்க்கையிலே கல்வாரி மலை மிக மிக முக்கியமானது. இந்த ரெண்டு மலைக்கு நடுவிலே வரக்கூடிய இன்னொரு மலைதான் என்னது? அண்ணாமலையா? தாபோர் மலை. ஓகே, தாபோர் மலை. இயேசு உயர்ந்த இடத்துக்கு செல்கிறார். அங்கே 3 சீடர்களை அழைத்து செல்கிறார். அங்கே தோற்றம் மாறுகிறார். பிரியமானவர்களே, இந்த மலை, இந்த தாபோர் மலை, இந்த உயர்ந்த மலை, தோற்றம் மாறிய இந்த மலை எதை குறிக்கிறது என்பதை தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். மலைப்பொழிவு மலை நமக்கு புரிஞ்சிச்சு, கல்வாரி மலை நமக்கு புரிஞ்சிச்சு. இந்த மலையில் நடந்த நிகழ்வு எதை காட்டுகிறது, எதை சொல்லுகிறது என்றால், இந்த நிகழ்வு ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு பின்னாடி இயேசுவுக்கு நடைபெற இருக்கிற அந்த மகிமை பொருந்திய மாட்சி மிகுந்த அந்த நிகழ்வை முன்கூட்டியே தனது சீடர்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்வு தான் இயேசுனுடைய தோற்றம் மாற்ற நிகழ்வு. இது புரிஞ்சா போதும்.
இயேசு இறந்த பின்பு இயேசுக்கு கிடைக்கக்கூடிய தந்தையான கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த மாட்சியை, மகிமை, இயேசுக்கு என்ன நடக்க போகுது என்பதை முன்கூட்டியே இயேசு இறப்பதற்கு முன்னாடியே தன்னுடைய சீடர்களுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்துகிறார். அந்த நிகழ்வு தான் இந்த தாபோர் மலையின் உருமாற்ற தோற்றமாற்ற மலை. பிரியமானவர்களே, இப்போ இந்த வாசகத்தினுடைய ஒரு பின்புலத்துக்கு போவோம். எந்த கான்டெக்ஸ்டில், எந்த சூழ்நிலையில் இந்த தோற்ற மாற்றம், இந்த நிகழ்வு நடந்தது அல்லது இந்த உருமாற்ற நிகழ்வு நடந்தது? பிரியமானவர்களே, இன்றைய வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். லூக்கா நற்செய்தி 28ஆம் அதிகாரம் முதல் வார்த்தையை வாசிங்க.
இவற்றையெல்லாம் ஏறக்குறைய 8 நாள் ஆன பிறகு
யாரோ ஒருத்தர் சத்தமா,
இயேசுவையும் பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் இவற்றையெல்லாம் ஏறக்குறைய
அதுக்கு முன்னாடி இப்போ படித்த வார்த்தை, இவற்றையெல்லாம்,
8 நாட்கள் ஆன பிறகு இயேசு
அந்த வார்த்தைக்கு
இவற்றையெல்லாம் சொல்லி 8 நாட்கள்.
இவற்றையெல்லாம் சொல்லி 8 நாட்களுக்கு பின்பு இயேசு இந்த மலை மீது ஏறுகிறார். அந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம நற்செய்தியில் படிக்கல, ஆனால் அங்கே பைபிள் இருக்கு. இவற்றையெல்லாம் சொல்லி 8 நாட்கள் ஆன பின்னாடி தான் இயேசு எங்கே போறாரு? அந்த உயர்ந்த மலை மீது, தாபோர் மலை மீது போகிறார். 8 நாட்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? Very good. 8 நாட்களுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, இயேசு தன்னை பற்றி யார் என கேட்கிறார். என்னை பற்றி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கிறார். மக்கள் என்ன சொன்னாங்க? இவர் திருமுழுக்கு யோவான், இவர் எலியா, இவர் இறைவாக்கில் ஒருவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இயேசு அடுத்த கேள்வி கேட்கிறார் சீடர்களை பார்த்து. என்ன கேள்வி? நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க? அப்ப பேதுரு சொல்றாரு, நீர் வாழும் மெஸ்ஸியா, இறை மகன், கடவுளுடைய மகன் என்பதை சொல்லுகிறார். அப்ப இயேசு அவரை பார்த்து சொல்லுவாரு, சரியாக சொன்னீங்க, கரெக்டா சொன்னேன். அப்ப மக்கள் சரியா சொல்லல, பேதுரு தான் சரியா சொன்னார். அதுக்கு அடுத்து இயேசு தன்னுடைய சீடர்கிட்ட சொல்லுவாரு, நான் இறந்து உயிர்த்திட வேண்டும், மானிட மகன் பலவாறு துன்பப்பட்டு பாடுகள் பட்டு அவர் மரித்து உயிர் பெற வேண்டும் அப்படி சொல்லுகிற போது பேதுரு உடனடியே என்ன சொல்லுவாரு? ஆண்டவரே, ஐயோ முடியலப்பா, ஆண்டவரே இது உமக்கு வேண்டாம். இல்லை, நாமெல்லாம் கொஞ்சம் கூட இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலையா? எனக்கு சந்தேகம். இதெல்லாம் மிக மிக முக்கியமான, விவிலியத்தில் காணக்கூடிய மிக மிக முக்கியமான பகுதிகள். பேதுரு சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே. இப்போ பேதுரு சொல்கிறார், பாடுகள்லாம் படக்கூடாது, நீ மெஸ்ஸியா, நீ டான், நீ மன்னன், நீ அரசன், ரோமியர்கள் எல்லாம் இங்கிருந்து விரட்டி விட்டு மிகப்பெரிய மன்னனாக வரக்கூடிய மெஸ்ஸியா அப்படின்னு நினைச்சு நான் சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? பாடுபட வேண்டும், இறக்க வேண்டும் அப்படியெல்லாம் சொல்றீங்களே. ஆண்டவர் நீங்க பாடுபடக்கூடாது. இயேசு சொல்லுகிறார், அப்பாலே இப்போ சாத்தானே. இதுதான் 8 நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ பேதுரு மற்ற சீடர்கள் எல்லாம் இயேசு சொன்ன அந்த பாடுகளை புரிஞ்சிக்க முடியல. எனவே இயேசு இப்போது 3 சீடர்களை அழைத்து கொண்டு உயர்ந்த மலை மீது போகிறார். 8 நாட்களுக்கு பின்னாடி உயர்ந்த மலை மீது போகிறார். அங்கே என்ன நடக்கிறது? ஆண்டவர் இயேசு போகிறார். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த 3 சீடர்கள் மட்டும் கூட்டிகிட்டு போனாரு? எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம் இல்லையா? பிரியமானவர்களே, யூத சமூகத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு நாம் அடுத்தவர்களுக்கு போய் சொல்லணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துல 2 பேர் இருக்கணும். குறைந்தபட்சம் 2 சாட்சி இருக்கணும். 2 சாட்சிகள் இருந்தால் இந்த நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லி எல்லாம் நம்புவாங்க. இப்போ இன்னைக்கு கூட பத்திரத்தில் அல்லது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் சாட்சி கடிதம் வாங்குறோம். அதெல்லாம் விடுங்க. கல்யாணத்தில் இங்கே கல்யாணம் நடந்த போது மணமக்கள் கையெழுத்து போட்ட பின்னாடி யார் கையெழுத்து போகிறாங்க? ரெஜிஸ்டரில் 2 சாட்சிகள் கையெழுத்து போகிறாங்க. அந்த சாட்சிகள் பூசை ஃபுல்லாக வெளியே இருப்பாங்க. சாட்சி கடிதம் போகிறது கையெழுத்து போகிறது மட்டும் உள்ளே வந்துடுவாங்க. பல சமயத்தில் சில சமயத்தில் கூப்பிடணும், சாட்சி எங்கே சாட்சி எங்கே, வெளியிலேருந்து வருவார். இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு தெரியாது. பூசையிலே சாட்சி இல்லாதவர், திருமண நிகழ்விலே சாட்சியாக நில்லாதவர் கையெழுத்து போடுகிற அந்த சாட்சியத்தில் அவர் என்ன பெருசாக பண்ணிட்டு போறார். ஆக இனிமேல் சாட்சிகளாக நீங்கள் அழைக்கிறவர்கள் அந்த திருப்படையிலே அந்த மணமக்களோடு இருக்க வேண்டும். பூசை ஃபுல்லாக சாட்சியாக இருக்கணும், கையெழுத்து போடுறது கிடையாது. பல சாட்சிகள் பூசையிலே இருக்கிறது கிடையாது. ஆக நீங்கள் அதுபோல சாட்சிகளைத்தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தில் பூசையில் இருக்கக்கூடிய சாட்சிகளை, அவர் தான் பிரியாணி ஆச்சா வெறி ஆச்சு இங்கே ஃபோன் பண்ணியிருப்பார். அந்த சாட்சி இங்கே திருமணத்தில் அவர் இருக்க வேணும். சரி, அதை விடுவோம். ஆக இங்கே 2 சாட்சிகள் இருந்தால் போதும் அந்த நிகழ்வு நடந்தது. இயேசு 2 சாட்சிகளை விட 3 பேர் கூட்டிகிட்டு போறார். அவர்களை அழைத்து சென்று அங்கே நிகழ்வு நடந்தது என்பதுக்கு ஒரு ஆதாரம் இந்த 3 பேர். இவங்க போய் சீடர்கள்கிட்ட சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இப்ப மேலே என்ன நடந்தது? 3 பேர் போகிறார்கள், இயேசு போகிறார். இயேசு அங்கே தன்னுடைய தந்தையோடு ஜெபிக்கிறார். ஜெபிக்கிற போது என்ன நடந்தது? அவர் தோற்றம் மாறியது. அவருடைய முகம் மிக வெண்மையானது, அவருடைய உடைகள் வெண்மையாயின. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு ஜெபித்தார். ஜெபிக்கிற போது தோற்றம் மாறியது. இயேசுனுடைய அந்த முகமும் இயேசுனுடைய அவருடைய தோற்றமும் அன்னைக்கு மட்டும் பிரகாசமாக இருந்துச்சான்னா இல்லை.
ஏற்கனவே அந்த பிரகாசம் உள்ள இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கு அந்த பிரகாசம் அதிகமானது காரணம் என்னவென்றால், அவர் ஜெபிச்சதுனால கிடையாது, அவர் தன்னுடைய கடவுளுடைய நிலைக்கு வருகிறார். அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார்? அவர் மனித தன்மையிலே இருக்கிறார். மனித தன்மை கடவுளுடைய தன்மையை மூடி வைத்திருந்தது. இயேசு தன்னுடைய மனித தன்மையினால் கடவுளுடைய தன்மையை மூடி வைத்திருந்தார். ஆனால் அந்த இடத்துல தந்தையோடு அவர் ஜெபிக்கிற போது அந்த மனித தன்மை நீங்கி அந்த வெளிச்சம், அந்த கடவுளுடைய தன்மை விளங்கியது. பிரியமானவர்களே, சில சமயத்தில் நம்முடைய மனித தன்மை நம்முடைய கடவுளுடைய தன்மையை மிக மிக அதிகமாக மூடிவிடுகிறது. நாம் கடவுளுடைய தன்மையை வைத்திருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், கடவுளுடைய தூய்மை நம்மிடம் இருக்கிறது, கடவுளுடைய மனசாட்சி நம்மிடம் இருக்கிறது. ஆனால் பல சமயத்தில் இந்த மனுஷ தன்மை நம்முடைய ஆன்மீக தன்மையை மூடிவிடுகிறது. அதுக்கு நமக்கு என்ன வேண்டும்? ஜெபம் வேண்டும். ஜெபிக்கிற போது நம்முடைய மனித தன்மை குறைந்து நாம் இறைத்தன்மைக்கு செல்கிறோம். ஆக இங்கே இயேசு ஜெபிக்கிறார். அப்போது அவருடைய தோற்றம் மாறுகிறது. ரெண்டு பேர் வந்து இயேசுவிடம் பேசுகிறார்கள். யாரு? மோசேயும் எலியாவும் பேசுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த மோசே எலியா யார்? அவங்க ஏன் இங்க வந்து பேசின்னு இருக்காங்க? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டு இருக்கு நம்முடைய பைபிளில். பழைய ஏற்பாடு மட்டும் தனியாக நாம் எடுத்துவிட முடியாது, அது புதிய ஏற்பாட்டை மட்டும் நாம் தனியாக எடுத்துவிட முடியாது. விவிலியம் என்பது இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்தது தான். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி, அல்லது புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி. பழைய ஏற்பாடு இல்லை அப்படின்னா இங்கே புதிய ஏற்பாடு இல்லை. அப்ப இறைவனுடைய திட்டம் பழைய ஏற்பாட்டில் தொடங்கி புதிய ஏற்பாட்டில் முடிகிறது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டினுடைய முழுமை. ரொம்ப சொல்லணும்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஒன்றா சேர்ந்து தான் விவிலியம். எங்க பழைய ஏற்பாட்டினுடைய பிரதிநிதிகளாக யார் இருக்கிறாங்க? மோசேயும் எலியாவும் பழைய ஏற்பாட்டினுடைய பிரதிநிதிகள். புதிய ஏற்பாட்டினுடைய பிரதிநிதி யார்? இங்க இயேசு இருக்கிறார். அப்போ என்னவாகுது? இங்கே இறை திட்டம் முழுமையாகிறது. ஆக பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட மெசியாவை பற்றிய விவரங்கள் எங்கே முழுமையடையுது? இயேசுவினால் புதிய ஏற்பாட்டில் முழுமையடைது. இதுதான் அவர்கள் பேசியது வந்தது. பழைய ஏற்பாட்டினுடைய முதல் 5 புத்தகங்கள் மோயிசின் எழுதியதாக சொல்றாங்க. எலியா எல்லா இறைவாக்கினர்களை விட மிகப்பெரிய இறைவாக்கினர். அப்ப பழைய ஏற்பாடு, யூத மக்களுடைய பழைய ஏற்பாடு என்னன்னா மோயிசின் எழுதிய புத்தகம், இறைவாக்கினர் எழுதிய புத்தகம், இது ரெண்டு சேர்ந்துதான் யூதர்களுடைய பழைய ஏற்பாடு. அப்போ இந்த ரெண்டு பேர் இங்கே இருக்கிறனால பழைய ஏற்பாடும் இயேசுவை பற்றி இங்கே சொல்லப்படுகிறது புதிய ஏற்பாடும் ஒன்றா ஆயிடுச்சு. அப்போது சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, மெசியா விவிலியத்தில் சொல்லப்பட்ட எல்லா நிகழ்வுகளும் இயேசுவால் முழுமை அடைய போகிறது என்பதின் அடையாளம் தான் அவர்கள். ஸோ அது பின்பாக பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே நாம் இங்கேயே தங்கிடலாம். இப்போ பேதுருக்கு வருவோம். பேதுரு மீண்டும் இயேசுனுடைய பாடுகளை தடுக்கிறார். முன்னாடி சொன்னார், ஆண்டவரே இது உமக்கு வேண்டாம், இது நீங்கள் பாடெல்லாம் படக்கூடாது, அப்படி பாடுபட உங்களை விட மாட்டேன். இயேசு அப்பயே திட்டிட்டார். என்ன சொல்லி? அப்பாலே இப்போ சாத்தானே. இப்போ தாபோர் மலையில் இயேசு உருமாற்றம் அடைகிறார். அது உருமாற்றம் அடைந்து அவர் எங்கே போகணும்? அவர் கல்வாரி மலைக்கு போகணும். இப்போ அவர் சொல்றாரு பேதுரு, ஆண்டவரே நாம் இங்கேயே தங்கிடலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்வாரி மலைக்கு போக வேண்டாம். மீண்டும் என்ன சொல்றாரு பேதுரு? பாடுகள்லாம் வேண்டாம், பாடுகள்லாம் வேண்டாம், இங்கேயே நாம் தங்குவோம். உமக்கொன்றும் மோயிசனுக்கொன்றும் எலியாவுக்கொன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைத்து நாம் இங்கேயே தங்கிவிடுவோம். அதான் இன்னைக்கு பவுலடியார் சொல்கிறார், நாம் எல்லாம் விண்ணுலகை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும், மண்ணுலகை சார்ந்தவர்களாக இல்லை. பேதுரு மண்ணுலகை சார்ந்தவராக இருக்கிறார். நாம் இங்கேயே தங்கிவிடுவோம். ஆனால் இயேசு எங்கே போக வேண்டும்? கல்வாரி மலைக்கு போக வேண்டும். அது பின்பாக அவருக்கு என்ன நடக்க வேண்டும்? இந்த தாபோர் மலை விண்ணக வாழ்வு விண்ணேற்பு நடக்க வேண்டும். அதை சொல்ற, வாங்க இறங்கி போவோம் என்று. பிரியமானவர்களே, இந்த இடத்துல தான் நாம் கல்வாரி மலையும் இந்த தாபோர் மலையும் ஒன்று சேருவதை பார்க்கிறோம். இயேசுனுடைய முகம் வெள்ளை வெளேரென ஒளிமயமாய் மாறியது. ஆனால் இந்த இயேசுனுடைய முகம் ஒளிமயமாக மாறணும் அப்படின்னா இயேசுனுடைய முகம் என்னவா மாறணும்? கல்வாரி மலையில ரத்தம் வடியணும், சிதைக்கப்பட வேண்டும், அழுக்கப்பட வேண்டும், மண் அவருடைய முகத்தில் ஒட்டப்பட வேண்டும். அந்த முகம் அப்படி மாறினால்தான் இயேசுனுடைய முகம் என்னவாக மாறும்? இறப்புக்கு பின்பு ஒளிமயமாக மாறும். இங்கே இயேசுனுடைய ஆடைகள் வெள்ளை வெளேரென மாறின. சூரியனுடைய அந்த வெளிச்சம் இந்த உலகத்தில் எந்த சலவைக்காரனும் அதுபோல வெளுக்க முடியாது அப்படிலாம் வருகிறது. இயேசுனுடைய உடைகள் அப்படி வெள்ளை வெளேரென மாறியது. எப்போ நடக்கும் இது? இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பின்னாடி. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடக்கணும்? கல்வாரி மலையில இயேசுனுடைய ஆடைகளுக்கு என்ன நடந்தது? இயேசுனுடைய ஆடைகள் பிடுங்கப்பட்டன, இயேசுனுடைய ஆடைகள் எடுக்கப்பட்டன, அவர் நிர்வாணமாக்கப்பட்டார். அவர் இயேசுனுடைய ஆடைகள் எடுக்கப்படாமல் நிர்வாணமாக்கப்படாமல் கல்வாரி மலையில அந்த அவமானத்தை தாங்க முடியவில்லை என்றால் எது நடக்காது? இயேசுனுடைய ஆடைகள் வெள்ளை வெளேரென ஆகாது. அது பின்பாக இங்கு இயேசு யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்? எலியாவோடு பேசுகிறார். யாரோடு பேசுகிறார்? மோயிசனோடு பேசுகிறார். இங்கே வானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு புனிதர்களோடு பேசுகிறார், ரெண்டு இறை மனிதர்களோடு பேசுகிறார். ஆனால் இந்த வானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மனிதர்களோடு இயேசு பேச வேண்டும் என்றால் அங்கே யார் கூட பேசணும்? கல்வாரி மலையில போன வெள்ளிக்கிழமை சிந்திச்சோம். ரெண்டு கள்வர்களோடு பேச வேண்டும். ரெண்டு கள்வர்கள் மத்தியிலே அவர் பாடுபட வேண்டும். அந்த கள்வர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். அந்த அவமானம் கள்வர்களோடு கள்வர்களாக அவர் அறையப்பட வேண்டும். அதன் பின்பாக என்ன நடக்கிறது? இங்கே ஆண்டவர் தன்னுடைய மகன் இயேசுவோடு பேசுகிறார். என்ன சொல்றாரு? தந்தையான கடவுள், இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன், என் மகன், நான் சொன்ன திட்டத்தை நிறைவேற்றினான். மிக பெருமையாக சொல்கிறார். இவருக்கு செவி சாயுங்கள், என் மகன் என்று சொந்தம் கொண்டுகிறார் தந்தையான கடவுள். ஆனால் இந்த சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால் இயேசு இங்கே கல்வாரி மலையிலே அவர் என்ன சொல்ல வேண்டும்? தந்தையே, எல்லாம் நிறைவேறிற்று. தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீங்க? தந்தையே, உம்முடைய திருவுளத்தை நான் நிறைவேற்றினேன். அந்த பாடுகளை தந்தைக்கு முன்பாக அவர் அர்ப்பணிக்க வேண்டும். தந்தையே, எல்லாம் நிறைவேறிற்று. தந்தை, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று தன்னுடைய ஆவியை ஒப்படைத்தால் தான் இங்கே தந்தையான கடவுள் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுவார், என் அன்பார்ந்த மகன் நீ. பெரிய மாணவர்களே, இந்த தாபோர் மலை நிகழ்வு நமக்கு என்ன சொல்கிறது? துன்பங்கள் இல்லாமல், துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை. துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை. கல்வாரி மலை இல்லாமல் தாபோர் மலை கிடையாது. அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த செய்தி எடுத்துக்கொள்வோம். துன்பம் கஷ்டங்கள் கிறிஸ்து வாழ்க்கையில் நிச்சயம் உண்டு. அந்த துன்பங்கள் இல்லாமல் ஒரு விண்ணக வாழ்வு, ஒரு மோட்ச வாழ்வு நாம் அடைந்து விட முடியும் என்று நாம் கனவிலும் கூட நினைத்து பார்க்க முடியாது. ஆக இந்த சிலுவை, இந்த தவ காலத்தில் சிலுவைகளை நாம் ஏற்றுக்கொண்டு பயணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். சின்ன சின்ன துன்பம் வருகிற போது தளர்ந்து போகாமல், வாழ்க்கையில் சில இழப்புகள் வருகிற போது தளர்ந்து போகாமல், வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வருகிற போது நம்பிக்கை இழந்து விடாமல், ஏமாற்றங்கள் எதிர்ப்புகள் வருகிற போது இறைவனை வெறுத்து விடாமல், ஆண்டவர் இயேசுவை போல உறுதியாக இந்த துன்பங்களுக்கு பின்னாடி என்னுடைய தந்தை என்னை கைவிட மாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசு அந்த துன்பங்களை எதிர்கொண்டது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமை கேட்டு ஜெபிப்போம்.